ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் 28, 2024. நிஃப்டியோட டெய்லி சார்ட் தாங்க பார்க்குறீங்க. நேற்று நிஃப்டி 175 பாயிண்ட்கள் உயர்ந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கான். நேற்று எஃப்ஐஐஸ் சுமார் 7659 கோடிக்கு பை பண்ணியிருக்காங்க. டிஐஐஸ் 3606 கோடிக்கு செல் பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக நெட் பையிங் 4053 ரூபாய்க்கு நடந்திருக்குங்க. ஸோ இன்றைக்கி ஏகப்பட்ட நியூஸஸ்லாம் வந்திருக்கு. சொல்லப்போனால் சிஎஸ்பியில் பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைன்னு தெரியல, எல்லாருமே ஸ்டாக்கை விற்றுட்ருக்காங்க. நேற்று எஃப்ஐஹெச் மெர்சியஸ் கம்பெனி 9% ஸ்டேக்கை விற்றிருந்த நிலையில் இன்றைக்கி ஒரு கம்பெனி சுமார் ஒரு கணிசமான அளவுக்கு வந்து செல் பண்ண போகிறாங்க. ஸோ ஆக மொத்தம் பிளாக் டீல்ஸ் நடந்துகிட்ருக்கு. சிஎஸ்பியில் மட்டும் இல்லை, ஹெச்சிஎல் டெக், பாலிகேப் இந்த மாதிரி பங்குகள்லையும் நடக்குது. ஸோ இந்த மாதிரி ஹெவி செல் ஆஃப்னால என்ன நடக்கும்னா பங்குடைய விலை தடுமாறி கீழே விழுவான். நேற்று சிஎஸ்பி ஓப்பன் ஆகும்போது 380 ரூபாய்க்கு ஓப்பன் ஆனவன் அந்த க்ளோசிங்னால ஹெவி வாலட்டிலிட்டி காரணமாக இன்ட்ராடேயில் கிட்டத்தட்ட 6% வரைக்கும் அவன் கீழே விழுந்தான். ஸோ இதே நிலைமை நீடிச்சதுன்னா ஷேர் வந்து மீண்டும் சப்போர்ட்டை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஹோல்டிங் பண்ணுறவங்க கொஞ்சம் காஷியஸாக இருங்க. இதே நீங்கள் ப்ராஃபிட்டில் இருந்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக புக் பண்ணுங்கள். ஸோ பாலிகேபில் இன்றைக்கி 2% ஸ்டேக்கை வந்து விற்க போகிறாங்க. சுமார் ஒரு 2005 கோடி ரூபாய்க்கு செல்லிங் நடக்க போகுது. ஸோ அந்த பங்குகளில் சுமார் 6.5% ஸ்டேக் வந்து செல் ஆகிற நிலையில் இதோடைய நெக்ஸ்ட்டு சப்போர்ட் லெவல் ஒரு 6300 வரைக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பான விஷயம் என்னென்னா நேத்தியை விட 6.5% டிஸ்கவுண்ட்டில் தான் இந்த ஸ்டேக் வந்து விற்பனைக்கு வரப்போகுது. சுமார் ஒரு 6535 டு 6980க்குள்ளே இந்த இது வந்து நடக்கலாம். அதாவது லாஸ்ட் க்ளோசிங் ப்ரைஸ்லேருந்து 6500 கூட விற்கப்படலாம். ஸோ அந்த ஹெவி சப்ளை செல் ஆஃப்னால பங்கு கீழே விழும். ஸோ அதனால் ஹோல்டிங் வச்சுருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு விற்றுட்டு வெளியே வரதை பாருங்கள். நெக்ஸ்ட்டு சமி ஹோட்டலில் ஜிடிஐ கேபிட்டல்ன்ற கம்பெனி 3% ஸ்டேக்கை வந்து விற்க போகிறாங்க. இப்போ அதோடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து கிட்டத்தட்ட 2% டிஸ்கவுண்ட்டில் விற்க போகிறாங்க. ஸோ இந்த பங்கையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கரெக்ஷன் கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதனால் இதை விட்டுட்டு வெளியே வர்றதுக்கு பாருங்கள், கொஞ்சம் உஷாராக இருங்க. நல்ல பங்காக இருந்தால் நீங்கள் ஆவரேஜ் பண்ணுறது தப்பே இல்லை.
ஹெச்சிஎல் டெக்கில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு செல் ஆஃப் நடக்க போகுது. ஷேர் வந்து 200 மூவிங் ஆவரேஜில் தான் இருக்கான். இன்னும் IT sector பங்குகள் ரெசிஸ்டண்ட்டை பிரேக் அவுட் பண்ணல அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இதுலேயும் கொஞ்சம் உஷாராக இருங்க. அடுத்து அல்ட்ராடெக் சிமெண்ட் பார்த்தீங்கன்னா இந்தியா சிமெண்ட்டில் பங்குகளை வாங்கியிருக்காங்க. தமானி, ஆர்கே தமானி வந்து சுமார் 1889 கோடிக்கு செல் ஆஃப் நடத்தியிருக்காருங்க. அல்ட்ராடெக்கை பற்றினா நேற்று ஒரு அறிவிப்பு வந்துச்சு. துபாயை சேர்ந்த ரேக் சிமெண்ட் அப்படின்ற கம்பெனியை வாங்கி துபாயில் பிஸ்னஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்துருந்துச்சு. ஸோ அதை வந்து இந்த இந்தியா சிமெண்ட்டில் கண்ட்ரோலிங் ஸ்டேக்கை வாங்கியிருக்கிறது காரணமாக இவங்க ஏதோ ஒரு பிளான் வச்சுருக்காங்கன்னு மட்டும் மக்களே நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ இந்தியா சிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதோடைய ப்ரைஸ் லெவல் 15% நேற்று முந்தா நேற்று உயர்ந்துச்சு. சிமெண்ட் செக்டரில் எல்லாமே ரேலி ஆகும்போது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா 293 ரூபா 25 பைசாவில் இருக்கான். ஸோ ஆக மொத்தம் இந்த கடந்த ஒரு 3 நாட்களில் ஒரு 28% வரைக்கும் அவன் உயர்ந்திருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் அவன் ரெசிஸ்டண்ட்டை வந்து பிரேக் அவுட் கொடுத்துட்டான். ஷேர் வந்து பாசிட்டிவாக இருக்கானான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இந்த இடத்துல நம்பி அவனை வாங்க வேண்டாம். காரணம் என்னுடைய ரெசிஸ்டன்ட் லெவல் 298. ஸோ அதை டச் பண்ணிவிட்டு அவன் வந்து கண்டிப்பாக கீழே விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள், இப்போதைக்கு பை பண்ண வேண்டாம். அடடான்னு சொல்கிற மாதிரி இன்றைக்கி எந்த விதமான நியூஸஸும் கிடையாது. ஏயு ஸ்மால் ஃபினான்ஸில் வந்து என்ன ப்ராப்ளம்னு தெரிலங்க. எப்படியும் அவங்க 5000 to 6000 கோடி முதலீடு உங்களுக்கு தேவைப்படுது. ஸோ அதனால் கம்பெனி QIP மூலமாக 5000 கோடி திரட்டுவாங்க. இல்லை அப்படின்னா டெப்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அதாவது கடன் பத்திரங்கள் மூலமாக 6000 கோடி திரட்டுவாங்க. ஸோ இந்த நிதி திரட்டல்னால என்ன ப்ராப்ளம் இன்னும் எந்த செய்தியும் வரல. நெக்ஸ்ட்டு குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்தால் தான் இவங்க எதுக்கு இப்படி நிதி திரட்டி இருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்கன்றது நமக்கு தெரியும். ஸோ ஏஇ ஸ்மால் ஃபினான்ஸோடைய டெய்லி சார்ட் டவுன்ஸ் நம்ம பார்த்துருவோம். ஓகே, இந்த நிறுவனத்துடைய பங்குகள் 666 ரூபாயில் இருக்குது. ஸோ 666ல் இருக்காங்க. ஆல்ரெடி 800 ரூபாயிலேருந்து கீழே விழுந்தவன் 200 மூவிங் ஆவரேஜை ஒரு சப்போர்ட்டாக எடுத்து மேலே போயிட்டுருக்கான். ஸோ கிட்டத்தட்ட எத்தனை பர்சன்டேஜ் விழுந்திருக்கான்? ஒரு 30% விழுந்து ரெக்கவரி கொடுத்துட்ருக்கான். ஸோ ஷார்ட் டேர்முக்கு பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டர் பங்கெல்லாம் ஒரு அண்டர் பர்ஃபார்ம் ரேட்டிங் தான் இருக்கான். ஸோ அதனால் நீங்கள் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா பேங்கிங் செக்டரை தவிர்க்கிறது நல்லது, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் அம்புஜா சிமெண்ட். அதானி குரூப்போடைய எல்லா ஷேர்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா உயர்ந்துக்கிட்டு வருது. அதே நேரத்தில் நம்மளுடைய Morgan Stanley, JP Morgan, Morgan Stanley என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி சிமெண்ட் செக்டர் பங்குகளை அதானி குரூப் ஒரே ஒரு ஷட்டர் கீழே கொண்டு வருவாங்க, அதாவது ஒரே கூரையின் கீழ் அவங்களுடைய சிமெண்ட் செக்டர்லாம் கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா 1600 ரூவா ரேஞ்சில் சிமெண்ட் பங்குகள் கிடைக்கும்.
அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அம்புஜா சிமெண்ட் இப்போ 660 ரூபாயில் இருக்கான். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ட் லெவல் இருக்குது. கண்டிப்பாக கீழே வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கம்பெனி இதை இன்னும் அஃபிஷியலாக சொல்லியிருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் இன்னும் அதுக்கான ரெக்கார்டு டேட் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணப்படலை. இந்த மெர்ஜிங்க்கான ரெக்கார்டு டேட், அந்த டேட் வெளியானால் தான் இது வந்து இன்னுமே கன்ஃபார்ம் பண்ணப்படும். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் அப்ரூவல்ஸ் அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருக்கான். ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள், இதை நம்பி இதில் எடுக்க வேண்டாம். ஆல்ரெடி பென்னா சிமெண்ட்டை வந்து அம்புஜா சிமெண்ட் கீழே பை பண்ணியிருக்காங்கன்றது முக்கியமான விஷயம். ஸோ நண்பர்களே, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தர் கேட்டிருந்தார் டாடா மோட்டார் டிவிஆர் பற்றின ஒரு சின்ன அப்டேட். ஸோ அவருக்காக அந்த பதிவை பற்றி பார்ப்போம். இப்போது டாடா மோட்டார் டிவிஆரில் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த செய்தியும் கிடையாது. இந்த பங்கில் வர்ற மெயினான ரேலிக்கு காரணம் டாடா மோட்டார்ஸ் உடைய ரேலி தான். டாடா மோட்டார்ஸ் வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க, குளோபல் லெவல்லையும் ஆள் எடுத்துகிட்டு வராங்க. சரிங்களா? ஸோ அதனால் அதை ஒட்டி தான் இந்த பங்கு மேலே போகுதே தவிர இதுக்குன்னு தனி நியூஸும் கிடையாது, தனியான ஒரு மார்க்கபிள் பண்ணுற மாதிரியான ரீசனும் கிடையாது. சரிங்களா? ஸோ அதனாலே அவன் கண்டிப்பாக டாடா மோட்டார்ஸ் கீழே விழுந்துட்டு இருக்கிறதுனால இவனும் விழுவான். ஸோ ஷார்ட் டேர்முக்கு வெயிட் பண்ணுங்கள், புதுசாக என்ட்ரி எடுக்க வேண்டாம். ஒரு ஸ்விங் என்ட்ரி மாதிரி எடுக்கிறீங்கன்னா 712 ரூபா 80 பைசா ஒரு முக்கியமான ப்ரைஸ் லெவலாக இருக்கும். அண்ட் then நம்ம சப்ஸ்கிரைபரும் கனரா பேங்க்லேருந்து ஒரு அப்டேட் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி பேங்கிங் செக்டர் எல்லாமே ஒரு கன்சல்டேஷனில் தான் இருக்கான். ஐடி மாதிரி இவனும் ரெசிஸ்டன்ஸ் ஜோன்ஸை பிரேக் அவுட் கொடுக்காம இருக்கான். மேஜரான குளோபல் ப்ரோக்கரேஜஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேங்கிங் செக்டருக்கு அண்டர் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா புது என்ட்ரியை வந்து தவிர்த்திடணும், அதுதான் நல்லது. ஒரு 123 அப்படிங்கிறது ஒரு நல்ல ரெசிஸ்டன்ட் லெவல். அதை தாண்டி ஷேரை மேலே போகும்போது நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட், ப்ரைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து நடந்திருக்கு கார்பரேட் ஆக்ஷன் காரணமாக. ஒரு 162 ரூபா ஒரு நல்ல ரெசிஸ்டன்ட் லெவலாக இருக்கும். ஸோ பிரேக் அவுட் ஜோனை தாண்டி ஒரு கன்ஃபர்மேஷன் வரும்போது 160 ரூபா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஷேரை வந்து கண்காணிச்சிட்டே இருங்க, நல்ல என்ட்ரி வந்தால் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஹிந்துஸ்தான் ஜிங்கை பற்றின ஒரு அப்டேட் கேட்டிருக்காங்க. ஹிந்துஸ்தான் ஜிங்க். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்கும் நன்றிகள். ஹின்சிங் பற்றின அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவன் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டிருக்கான் ஏசர் டெக்னாலஜிஸ் அப்படின்ற கம்பெனி கூட. இதன் காரணமாக அவன் வந்து ஜிங்க் சப்ளை பண்ணுவான். ஸோ மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து சைன் பண்ணப்பட்டிருக்கு. இதனால் லித்தியம் பேட்டரிஸில் ஹிந்துஸ்தானுடைய இந்த ஜிங்கை வந்து யூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இதனால் இவனுடைய எக்ஸ்போர்ட் ரெவன்யூ உயரும், இவனுடைய மார்ஜினும் ஓரளவுக்கு உயரும். ஸோ இதன் காரணமாக பங்கு வந்து லாங் டேர்முக்கு நல்லா இருக்கானே தவிர ஷார்ட் டேர்மில் நல்ல உயர்வை வந்து கொடுத்துட்டான். 2024 ஏப்ரல் மாதத்தில் 300 ரூபாயில் இருந்தவன் கிட்டத்தட்ட ஒரு 700 ரூபா அந்த ரேஞ்சுக்கு போயிருக்கான். ஸோ which is வேறு லெவல் ரிட்டர்ன்ஸ்.
பட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கட கட கடன்னு இந்த ப்ராஃபிட்லாம் புக் பண்ணி கீழே விழுந்துட்டுருக்காங்க. ஸோ மேபி ஒரு 624ன்றது வீக்லி சார்ட்டில் மெயினான சப்போர்ட் லெவலாக இருக்குது. டெய்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா அதுதான் இம்பார்ட்டண்ட் சப்போர்ட் லைன். ஸோ அதை கிராஸ் பண்ணி அவன் கீழே வந்துட்டான் அப்படின்னா அவன் கண்டிப்பாக கீழே விழுந்துருவான். ஸோ வெயிட் பண்ணுங்கள், புது என்ட்ரி எடுக்க வேண்டாம். ஆவரேஜ் பண்ணுறவங்க இந்த இடத்துல ஆவரேஜ் பண்ணலாம். ஏன்னா இந்த இடத்துல ஒரு நல்ல சைன் வந்து தெரியுது. ஆவரேஜ் பண்ணுறவங்க பண்ணலாம். நியூ மூமெண்டம்க்கு, அதாவது நல்ல மூமெண்டமுக்கு 810 தாண்டுங்க. ஏன் 810 சொல்கிறேன்னா அந்த இடத்துல டிமாண்ட் ஜோன் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் வாங்கினாலும் எப்போ மேலே போகணும்னு தெரியாது. ஊர்ந்துட்டு போனாலும் போகலாம், இல்லை கடுகடுன்னு வேகமாக போனாலும் போகலாம். சரிங்களா? அதனால தான் ஆவரேஜ் சொல்கிறேன். புதிய என்ட்ரிக்கு வந்து ரெசிஸ்டண்ட்டை தாண்டதுக்கப்புறம் எடுக்கலாம். அடுத்தது இன்டர்குளோப் ஏவியேஷன். ஸோ இதில் ஸ்ட்ராங்கான ஸ்டேக்ஸ் வந்து செல் பண்ணப்பட்டுச்சு. ஸோ கம்பெனி கொஞ்சம் கீழே விழுந்துட்டு இருந்தான். இப்போது எந்த நிலமையில இருக்கான்னு பார்ப்போம். பாருங்கள், செல்லிங் நடந்ததுக்கப்புறமும் சப்போர்ட் எடுத்து மேலே போய் ரெசிஸ்டண்ட்டை டச் பண்ணியிருக்கான். இப்போ ஹேமர் பேட்டர்ன்ஸ் மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்கான். கொஞ்சம் ஷார்ட் டேர்மில் பில்டப் வந்து இருக்குது. இருந்தாலும் இது போதாதுங்க. ஸோ நீங்களும் புதிய என்ட்ரி எடுக்கிற மாதிரி இருந்தால் அவாய்ட் பண்ணிடுங்க. 9 டே மூவிங் ஆவரேஜை ஒரு சப்போர்ட்டாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். Thanks for watching. Tata, bye.